இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து பயங்கரமாக நடிச்சிருந்தீங்க. அஹ் எல்லாருமே அந்த கேரக்டராகவே அப்படியே மாறி இருந்தீங்க. துருவ் வந்து ஆம், Dhruv Vikram பேர் போட்டிருந்தது. என்னடா இது Vikram பேர் காணோம் அப்படின்னு நான் வந்து ஆஹ், யோசித்தேன். அண்டு துருவ் அப்படின்ற ஒரு பேர் எனக்கு Vikram சார் பற்றி நான் சின்னதாக நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் எனக்கு நான் நான் என்னுடைய திரைப்படங்களில் நடித்த நிறைய நடிகர்களை பார்த்து பயங்கரமாக மிரண்டு போயிருக்கிறேன். எனக்கு வந்து ஆர்டிஸ்டோட தான் நடிக்க எனக்கு வந்து பிடிக்கும். ஆர்டிஸ்ட் மீன்ஸ் வந்து அஹ், நடிப்பை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறவங்க கூட தான் வந்து என்னால் ஒர்க் பண்ணவே முடியும். அது வெறும் கம்ம ஒரு ஒரு தொழிலாகவோ இல்லை வியாபாரமோ எனக்கு அப்படி இருக்கிறவங்க கூட நெருங்கவே முடியாது. நான் பார்த்த பயங்கர எக்ஸ்ட்ராடனரி ஆர்டிஸ்ட் ரெண்டு பேர் இருந்தாங்க. அதில் ஒன்று வந்து இங்கே இருக்கார் அண்ணன் பசுபதி அண்ணா வந்து இருக்கார். நான் மிரண்டு போயிருக்கேன். ஏன்னா பசுபதி என்ன சொன்னார், ஒரு இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதுதான் நான் செய்வேன்னு சொல்றாரு. நான் வந்து நடித்து காட்ட மாட்டேன். பசுபதி அண்ணன் கிட்ட நான் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ஆர்டிஸ்ட் கிட்ட நான் நடித்து காட்டினதே கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு, ஒரு நடிகருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தன்மையே வந்து இயக்குனருக்கு என்ன வேணுன்றதை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய உடல் மொழியில் கொண்டு வரணும் அப்படின்னு தான் நான் வந்து விரும்புவேன். ஸோ நான் நடித்து காட்டினா என்ன மாதிரி அவர் நடிச்சிருவார். பட் ஆனால் வந்து நான் அதனால் நான் நடிக்க நான் நடித்து காட்ட மாட்டேன். நான் நீங்களே பண்ணுங்கண்ணா நீங்களே பண்ணுங்கண்ணான்னு சொல்லுவேன். அண்ட் வந்து அவர் சார்பட்டா பரம்பரையில் வாத்தியாராக அவர் பண்ணது, ரங்கன் வாத்தியாராக பண்ணது வந்து எக்ஸ்ட்ராடினரி ஒர்க்கு. அண்ட் அதை விட எனக்கு தங்கலானில் அவர் பண்ணதை தான் நான் மிரண்டு போனேன். நான் எப்படி ஒரு இப்படி இவரால் இது பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அந்த பசுபதி அண்ணனை நான் மிரண்டு பார்க்குற ஒரு ஆள். அதுக்கப்புறம் வந்து நான் மிரண்டது நானா உண்மையிலேயே வந்து சியான் Vikram சார் தான் வந்து எக்ஸ்ட்ராடினரி ஆர்டிஸ்ட். அவரு எனக்கு தெரியல தங்கலான் அவருக்கு எத்தனாவது படம் தெரியல, எனக்கு ஒரு ஆறாவது படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் அவருக்கு எத்தனாவது படம் தெரியல. நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும், இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இத்தனை படம் நடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு இவ்வளவு உடல் உழைப்பு தரணும் அப்படின்னு நான் கேட்டேன். நான் எது உங்களை வந்து ட்ரை ட்ரைவ் பண்ணுது, எது உங்களை வந்து தூண்டுது, எது வந்து உங்களை வந்து புஷ் பண்ணுது, நீங்கள் இப்படி நடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களை எது வந்து உங்களை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட நான் கேட்டேன். அப்போ அவர் வந்து அப்படி இல்லை, ஆக்டிங் பற்றி அப்படியெல்லாம் பயங்கரமாக சொன்னார். பட் ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, தங்கலான் படத்துக்கு அப்புறம் வந்து அவருக்கு இந்த சமூகம் தர வேண்டிய ஒரு மரியாதையை தந்துதா அப்படின்னா வந்து நிச்சயமாக இல்லை. அவருக்கு வந்து பெருசாக அங்கீகாரம் யாருமே தரல. ஏன்னா ஒரு படம் வணிக ரீதியான வெற்றி இல்லை வெற்றி இல்லை அப்படின்ற இடத்தோட ஒரு நடிகனுடைய நடிப்பு நின்றுதா அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியே இருந்தது. அண்ட் தங்கலான் படத்தில் அவர் நடித்தது வந்து எந்த விதத்திலும் குறைவில்லாதது. ஒருவேளை வந்து டிரெக்டராக நான் வந்து அந்த படத்தை கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது என்னுடைய மொழி வந்து சிக்கலாக இருந்திருக்கலாம். பட்டு அந்த தங்கலான் கதாபாத்திரத்தில் சியான் Vikram ஏற்று நடித்த அந்த உடல் மொழி இருக்குல்ல, அது பயங்கர எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஒர்க்கு. அதை பார்த்து மக்கள் ரசிச்சிருக்காங்க, பயங்கர கொண்டாடி இருக்காங்க. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளது, அதாவது அதை அக்செப்ட் பண்ணி அதை வந்து பரிசளிப்பதற்கு இங்கே நிறைய அஹ், மனத்தடைகள் இருக்குது. அப்போ அந்த மனத்தடைகளை ஒவ்வொரு முறையும் அவருக்கு வந்து ஹர்ட் பண்ணியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் அவரை வந்து குத்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அவர் அதுதான் அவரை வந்து என்ன பண்ணுதுன்னா, அவருக்கு வந்து ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்குது. அவர் ஆர்டிஸ்ட்டாக இல்லைடா, இப்போ அவனுங்க இதை ஏற்றுக்கல, அப்போ வார நெக்ஸ்ட் நான் இன்னொன்று பண்ணி அதை அவங்களை ஏற்றுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னை வந்து ஒரு போராட்ட கருவியாக மாற்றி இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு அப்படி இருக்கிறதுனால தான் ஸோ அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் நான் பார்த்து மிரண்டு போயிருக்கேன். ஸோ அப்படி ஒரு அவருடைய பையன் இவர் எப்படி பண்ணுவார்? எனக்கு என்னென்னா, அப்பா பயங்கரமாக நடிக்கிறாருன்னா பையன் அப்படி நடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து ஆஹ், திறமை என்பது வந்து பிறப்பின் அடிப்படையில் இல்லைன்னு நான் நம்புறேன். திறமை என்பது வந்து அது வந்து என்ன சொல்கிறது, நம்முடைய ஆஹ், வசதி வாய்ப்புகளோடு சேர்ந்து வர்றது தான் அது. அது வந்து ஆஹ், ஒரு ப்ரி- ஆஹ், என்ன சொல்கிறது, என்ன சொல்ல, பிறப்பின் அடிப்படையில் உருவாகிறது கிடையாதுன்னு நான் நம்புகிறேன். பட் ஆனால் துருவாக இருக்கட்டும், இந்த படத்தில் நடித்த எல்லாருமே இருக்கட்டும், அண்ட் அவங்களுடைய ஆக்டிங் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது. அண்ட் துருவோடைய அந்த ப்ரெசன்ஸு, அவருடைய அந்த லுக்கு, இது எல்லாமே வந்து என்னை வந்து ரொம்ப வியக்க வச்சுது. அஹ் துருவ, நீங்கள் வந்து யூ நீங்கள் மிக நீண்ட தூரம் போக போகிறீங்க. உங்களுடைய பயணம் மிக நீண்ட பயணமாக இருக்க போகுது. அண்ட் வந்து அந்த பயணத்தை வந்து அஹ், அப்பா இன்னைக்கு வரல, அவர் டெஃபினட்டாக அது வந்து அஹ், ஆஹ் ஆஹ் நிச்சயமா உங்களுக்கு வ- அவர் அவர் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் அதை வந்து கற்றுக்கிட்டு கற்றுப்பீங்க அப்படின்னு நான் நான் வந்து நம்புகிறேன். And you did very fantastic work.